இது ஒரு செமிஃபைனல் ஒன்றுங்க. Arcot Youngstar versus GMCC Salem. செமிஃபைனலோட toss. இது ஒரு 10 ஓவர் மேட்சுங்க.
GMCC Salem, Salem team captain. யார் கேட்குறீங்க? 5 ரூபா.
Toss won by GMCC.
இந்த ஆட்டத்தினை துவங்கி வைக்க
டாஸை வான் பண்ண GMCC batting choose பண்ணியிருக்காங்க. ஆற்காடு யங்ஸ்டார் அணியினர் ஃபீல்டிங் ஃபஸ்ட்டுங்க. GMCC Salem அணி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அன்பு விஜய் உள்ளாங்க. இந்த மேட்ச் வின் பண்ணுறாங்க, ஃபைனல் என்ட்ரு ஆவாங்க. பேட்ஸ்மேன் அன்பு ஆன் ஸ்ட்ரைக்குங்க. இது ஒரு செமிஃபைனல் மேட்ச். செமிஃபைனலோட முதல் மேட்ச், சாரி செமிஃபைனல் 2ங்க. நல்ல பேட்டிங். முதல் பந்து லெக் சைடில் வச்ச பந்து ஃப்ளிக் ஷாட் மூலம் பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லைங்க. பால் ஸ்லோ ஆயிடுச்சு.
2 ஓட்டங்கள் மட்டுமே.
இன்னும் ஈஸியாக 2 ரன். செகண்ட் பால் எட்ஜு, ஆஹா மிஸ் பண்ணியிருக்காரு. மீண்டும் நல்லா ஸ்டாப்புங்க. பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லை. நல்ல ரன்னிங்க, ஈஸியாக 2 ரன். அருமையான ரன்னிங். ஃபீல்டர் கையில் ஒரு குயிக் சிங்கிள். இந்த தடவை மிட் ஆஃப் கையில் பிடிச்சி எடுத்து ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு. ரன் அவுட்டை மிஸ் பண்ணுறாங்க ஆற்காடு யங்ஸ்டார் அணியினர். நல்ல போலிங்க. நல்ல நேரத்தில் வந்து பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணியிருக்காரு. அட்டன் பண்ணியிருந்தாலும் பெரிய ஷாட்டுக்கான பெரிய ரன்னுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. மிஸ் பண்ணிட்டாருங்க பேட்ஸ்மேன் அன்பு. பிளே முதல்வர் முடிவுக்கு ஸ்கோர் 6. Power play centre first ball. முதல் பந்து கவர்ஸ்க்கு சரியா, சாரி பாயிண்ட் பேக்வர்ட் பாயிண்டில் ஒரு பவுண்ட்ரி. ஒரு தேர்ட் பால் 4 டேகனுங்க. பாயிண்ட் திசையில் ஒரு கேட்ச். நல்ல டேகன். பேட்ஸ்மேன் விஜய் தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. முதல் பிரேக் த்ரூ இழக்கிறாங்க. நியூ பேட்ஸ்மேன் அறிவான் ஸ்ட்ரைக்குங்க. ஒரு ஒயிட் பால். நல்ல பவுலிங்க.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு சிங்கிள். ஒரு டாட் பால். நல்ல பவுலிங். அவுட் சைடு ஆஃப் எடுத்து போட்டுட்டு இருக்காரு. ஒரு டாட் பால்.
சிறந்த முறையில் பந்து ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
மீண்டும் ஒரு டாட் பால்.
ஓவர். ஒரு விக்கெட் இழப்பிற்கு 12 ஓட்டங்கள்.
ரெண்டு முடிவுக்கு ஸ்கோர் 12, ஒரு விக்கெட். இப்படி கடைசி போட போல கிருத்திக் ரோஷன் இல்லைங்க. கிருத்திக் ரோஷன் அறிவு. நல்ல போலிங், ஒரு டாட் பால். நல்ல பேட்டிங்க கவர்ஸில். ஐயோ நல்ல வேலை. ஒரு பவுண்ட்ரி, நம்மளோட ஒரு பவுண்ட்ரி, ஒரு சிங்கிள். கிருத்திக் ரோஷன் டு அன்பு. சும்மா தூக்கி விட்டுருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க.
நல்லதொரு தடுப்பு. 2 ஓட்டங்கள் மட்டுமே.
ரெண்டு ஈஸியாக 2 ரன். பால் ஃபைனல் பீஸில் ஆடிட்டு 2 ரனுங்க. இந்த பால் ஆஹா ஒரு டாட் பால். 3 முடிவுக்கு ஸ்கோர் 19. ஃபோர்த் ஃபஸ்ட் பால்
ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால்
ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால்
விலகு பந்து.
அம்பையர் வைடு கொடுத்துருக்காரு, ஒயிட் பால். இந்த தடவை கவர்ஸில் பேருக்கு
சிறந்த ஒரு தடுப்பு பிரசன்ன அவர்களால் ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங்க, வெளியே பேருக்கு.
6 ஓட்டம்.
அங்கே ஒரு சிக்ஸா.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்டது. 6 ஓட்டம்.
பேட்ஸ்மேன் அறிவோட பேட்டில் இருந்து ஒரு பெரிய சிக்ஸருங்க. போன நல்லா கம்பேர் பண்ணியிருக்காருங்க. ஒரு டாட் பால். இந்த பால் திருப்பி அதே மணி பேருக்கு.
மீண்டும் ஒரு நல்ல தடுப்பு.
மீண்டும் ஒரு டாட் பால்.
ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
நல்ல போலிங்க. 4 முடிவுக்கு ஸ்கோர் 28. அஞ்சாவது போட போல சீனு உள்ளங்க. முதல் பந்து கேட்சுக்கணும் வைப்பா. ஒரு பவுண்ட்ரி. போன ஒரு பவுண்ட்ரி. இந்த பந்து நல்ல பேட்டிங்க. மீண்டும் ஒரு பவுண்ட்ரி. 1-1-4. இந்த தடவை ஃபைனல் திசையில் போன வந்து மிட் விக்கெட் ஒரு பவுண்ட்ரி, இந்த தடவை ஃபைனல் ஒரு பவுண்ட்ரி.
மீண்டும் ஒரு 4.
நல்ல பேட்டிங்க. பேட் அன்பு. ஒரு தேர்ட் பால். நல்ல ஒரு ஏர் ஸ்விங் இருந்துச்சு. ஒரு சிங்கிள். ஒரு ஃபோர்த் பால். ஆஹா மிஸ்ஃபீல்டு. ஒரு சிங்கிள். ஒரு ஃபிஃப்த் பால்.
மீண்டும் ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங், ஒரு சிங்கிள். முடிவுக்கு ஸ்கோர் 40.
ஒரு விக்கெட் இழப்பிற்கு
ஆறாவது போட உள்ள ரஞ்சித் இல்லை. முதல் பந்து அட்டாக் பண்ணியிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்களை பெற்றது.
ஒரு சிக்ஸர்.
6 ஓட்டங்கள்.
நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் அறிவு. நல்ல போலிங், ஒரு டாட் பால்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
நல்ல பந்து, ஒரு தேர்ட் பால். மீண்டும் ரீச்சில் வந்த பந்து,
மீண்டும் ஒரு அடி, 6 ஓட்டங்களை பெறுமா?
ஒரு சிக்ஸர்.
எவ்வளவு தூரம் அடிச்சாலும் 6 ஓட்டம்.
நல்ல பேட்டிங்க, அருமையான பேட்டிங், ஒரு பெரிய சிக்ஸர் பேட்ஸ்மேன்.
6 ஓட்டங்கள் பெற்றுள்ளது.
ஒரு ஃபோர்த் பால் இன்னும் சரியாக மாட்டலை.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா? இல்லை. சிறந்த ஒரு களப்பணி. 2 ஓட்டங்கள் மட்டும்.
நல்லா இருந்தீங்க, ஈஸியாக 2 ரன். நல்ல பேட்டிங், இந்த தடவை ஃப்ளாட்டாக போயிருக்கு. ஒரு சிக்ஸர்.
6 ஒரு அறிவு அவர்கள்
இந்த தடவை கேட்சுக்கான வாய்ப்பா. மீண்டும் ஒரு பவுண்ட்ரி.
4.
GMCC அணியின் எண்ணிக்கை 6 ஓவருக்கு 64.
இந்த
கடைசி 4 ஓவருங்க. ஏழாவது போட திருமல் உள்ள திருமல் 2 அன்பு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
ஒரு டாட் பால். நல்ல டக்குனுங்க.
மிக சிறப்பாக கேட்ச் செய்யப்பட்டுள்ளது.
பேட்ஸ்மேன் அன்பு தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு கேட்ச் மூலமாக.
விக்கெட்.
ஸ்ட்ரைக். நல்ல ஸ்டாப்புங்க.
சிறப்பான ஒரு களப்பணி. 4 போக வேண்டிய பந்தை சிறப்பாக ஃபீல்டிங் செய்துள்ளார்.
ஒரு சிங்கிள், 3 ரன் சேவ் பண்ணியிருக்காருங்க ஃபீல்டர் பிரசன்னா. தூக்கி விட்டுருக்காரு, டைமிங் பண்ணலை. 4 டக்குனுங்க.
கேட்ச் என்ற முறையில் அறிவு வெளியேறுகிறார்.
பேட்ஸ்மேன் அறிவு தன்னோட விக்கெட் இழந்துருக்காருங்க கேட்ச் மூலமாக.
திருமால் மேட்சை திருப்பி விட்டார்.
நல்ல போலிங்க அவ்வளோ திருமால் ஒரு பெரிய விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
அடுத்த பேட்ஸ்மேனாக
New batsman Suresh on strike. இந்த தடவை கேப்பில்
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெற்றுள்ளது.
ஒரு பவுண்ட்ரி.
சுரேஷ் தான் சந்தித்த முதல் பந்திலேயே பவுண்டரி அடித்துள்ளார்.
நல்ல ஷாட்டுங்க, வெளியே வா.
அப்பா, அடித்தால் அடி, இடித்தால் இடி என்று சுரேஷ் தான் சந்தித்த இரண்டாவது பந்தை ஆறாக மாற்றியுள்ளார்.
ஒரு சிக்ஸர். பேட்ஸ்மேன் சுரேஷ் நல்ல பேட்டிங்க. அவர் ஆன 2 பந்தில் 10 ரன் இருக்காரு. நல்ல பேட்டிங். 7 ஓவர் முடிவுக்கு GM cricket club Salem அணி எண்ணிக்கை 75ங்க 7 ஓவருக்கு.
2 wicket இழப்பிற்கு
போட ரஞ்சித் உள்ளாங்க. 8 ஃபர்ஸ்ட் பால் நல்ல போலிங், ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் ஸ்ட்ரைட்டில் போயிருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, சிறப்பான ஒரு களப்பணி,
நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால் நல்ல போலிங், ஒரு டாட் பால்.
டாட் பால்.
ஒரு நெக்ஸ்ட் பால் நல்ல பேட்டிங். ஹைட் இருக்கு, டிஸ்டன்ஸ் கிடச்சிருக்கா?
அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்களை பெறுமா? 6 ஓட்டங்கள்.
ஆஹா, நல்ல டிரைவ் ஃபீல்டர்கிட்டேருந்து.
சிறந்த ஒரு முயற்சி செய்த வீரருக்கு AMCC அணியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஒரு சிக்ஸரா? போன பால் ஒரு சிக்ஸர். இந்த பால்
அடேங்கப்பா, மீண்டும் மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து போன்று சுழன்று சுழன்று அடித்துக் கொண்டுள்ளார் சுரேஷ் அவர்கள்.
போன பால் ஒரு பவுண்ட்ரி. இந்த வந்து நல்ல பேட்டிங்க.
அடேங்கப்பா, இந்த மாதிரி அடிச்சீங்கன்னா சர்ச்சையே இருக்காது. 6 ஓட்டங்கள் அம்பையர் கை தூக்கிடுவாரு.
ஒரு சிக்ஸர்.
சரிவான வேண்டுகோள்.
8 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 92.
பவுண்டரி.
பேட்ஸ்மேன் சுரேஷ் 6 பந்தில் 26 ரன்னுங்க. 9th over first ball முதல் பந்து வெளியே வா.
மீண்டும் ஒரு 6.
அங்கே ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க. ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால். ஆஹா, வீசி விட்டுருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க, யாரும் வரல.
இரு ஃபீல்டருக்கு நடுவில் இருந்தது.
ஒரு சிங்கிள். இது ஒரு ஒயிட் பால். வீசி விட்டுருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா?
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
ரன் அவுட்டுங்க.
ரன் அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார் பிரவீன்.
பேட்ஸ்மேன் ரன் அவுட் ஆயிருக்காரு.
அடுத்த பேட்ஸ்மேனாக வீரமணி.
நல்ல கீப்பிங்க. பேட்ஸ்மேனாக வீரமணி உள்ளங்க.
ஒரு ஓட்டங்களை மட்டும் பெற்றுள்ளது.
ஒரு சிங்கிள். இந்த தடவை அடிச்சு விட்டுருக்காரு கேப்லையா.
நல்ல ஒரு களப்பணி. ஒரு ஓட்டம் மட்டும்.
மீண்டும் ஒரு சிங்கிள். 9 முடிவுக்கு ஸ்கோர் 104.
ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
இன்னிங்ஸோட கடைசி ஒரு ஃபஸ்ட் பால். மொதல் பந்து புல்டாஸ் சரியாக மாட்டலை.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. ஒரு ஓட்டம் மட்டும்.
ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால், ஒரு டாட் பால், ஒரு தேர்ட் பால். நல்ல பேட்டிங்க.
6.
அங்கே ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் வீரமணி.
சிறப்பான ஒரு அடி. 6.
இந்த தடவை கவர்ஸில்
4 ஓட்டங்கள்.
மீண்டும் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க.
விக்கெட்.
அது ரன் அவுட்டுங்க. Single plus run out, single plus run அவுட்டுங்க. அங்கே நல்ல ஃபீல்டிங்க.
சிறப்பான ஒரு களப்பணி.
ஆஹா, ரன் அவுட்டுங்க.
2 ஓட்டங்கள் மட்டும்.
3-2ல் ரன் அவுட் இருக்கார் பேட்ஸ்மேன் சந்துரு.
19 ஓட்டங்களை பெற்றால் ஆற்காடு
10 ஓவர் முடிவுக்கு.
டார்கெட் 119 சேஸோட பவர் பிளே முதல்வரோட கடைசி பந்துங்க. ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
சிங்கிளோட பவர் பிளே முதல்வர் முடியுது. ஒரு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. Score 8. Power play second over போட நியூ பவுலராக கோபால் உள்ள. முதல் பந்து திருப்பி விட்டுருக்காருங்க. பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு. ஒரு பவுண்ட்ரி. அழகான ரிவர்ஸ் ஷாட், ஒரு பவுண்ட்ரி. ஓவரோட தேர்ட் பால்
சிறந்த ஒரு ஃபீல்டிங்.
ஒரு dot ball. Power play second ஓவரோட fourth பால் ஃபுல் டாஸ் பாலுங்க. திரும்பி அழகாக அடிச்சாரு. மறுபடியும் ஒரு பவுண்ட்ரி.
அருமையான அடிப்பா.
நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் பிரசன்னா. ரிவர்ஸில் 2 பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு இதே ஓவரில். செகண்ட் ஓவர் கடைசி 2, ஒரு டாட் பால். செகண்ட் ஓவரோட லாஸ்ட் பால் திருப்பி விட்டாருங்க. ஃபைனல் லெக்கில் போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பா? மண் அதிகமாக இருக்கனால பந்து மூவ் ஆகலை. ஃபீல்டு ஓடி தடுத்துருக்காரு. ஈஸி 2 இங்கே. ரெண்டோட பவர் பிளே ரெண்டாவது ஓவர் முடியுதுங்க. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. Score 18, no loss.
Power play third over first ball ஷாட்டுங்க. கவர்ஸில் போயிருக்கு, பவுண்டரிக்கான வாய்ப்பு. ஒரு பவுண்ட்ரி.
4. அன்பு அவர்கள் எவ்வளோ
நல்ல பேட்டிங். செகண்ட் பால் ஷாட்டுங்க. ஃபுல் ஸ்ட்ரைட்டாக பாஞ்சிருக்கு, ஒரு பவுண்ட்ரி. அங்கே ஃபீல்டு ஒரு நல்ல முயற்சி இருந்தாலும் பவுண்ட்ரிக்குள்ளே வந்து பாஞ்சிருக்கு. நல்ல பேட்டிங். ஓவரோட நெக்ஸ்ட் ஒன் அவுட் சைட் ஆஃபில் அழகாக போட்டார், ஒரு டாட் பால். திரும்பியான முயற்சி, அட்வான்ஸாக வந்துட்டாருங்க ஃபீல்டர், ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
பவர் பிளே தேர்ட் ஓவரோட கடைசி 2 பந்து. ஃப்ளிக்குங்க, ஸ்கொயர் லெக்கில் போயிருக்கு, பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா?
3 போல
பவுண்ட்ரி.
4.
லாஸ்ட் பால் ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. ஸ்டம்புக்கு மேலே ஒட்டி வந்துருந்துச்சு. ஒரு டாட் பால். டாட் பாலோட பவர் பிளே முடியுது.
நல்ல முறை வந்து 28 ஓட்டங்கள் அடித்தால் வெற்றி பெறலாம்.
பவர் பிளே 3 ஓவருக்கு முடியுங்க. ஸ்கோர் 31. Fourth over first ball ஷாட்டுங்க. Fielder இருக்கார், கைக்கு தான் போகுது. ஒரு ரன் மட்டுமே. செகண்ட் பால் திரும்பி அடித்தார், பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு பவுண்ட்ரிங்க.
2 அடி 4 ஓட்டங்கள்.
அங்கே இருந்த ஃபீல்டர் இப்போ தான் எடுத்தாங்க. அதே இடத்துல ஒரு பவுண்டரி வச்சுருக்காங்க. நல்லா batting person Prasanna. Last ball ஒரு பவுண்டரி. ஓவரால் நெக்ஸ்ட் ஒன் நல்ல பந்து ஸ்டம்ப்லைனில் போட்டு வெளியே திருப்பியிருக்காரு, ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் வெளியே விட்டு வெட்டி விட்டுருக்காருங்க. ஃபீல்டர் கையிலே போயிருக்கு, ஒரு ரன் மட்டுமே. நெக்ஸ்ட் ஒன் திரும்பியாட முயற்சியா, ஒரு பிக் கபில் நம்பர் ரெஸ்பான்ஸ் பண்ணலை. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சட்டுக்கான முயற்சி, பால் மிஸ் ஆகுது. டாட் பாலோட ஓவர் முடியுது.
சிறப்பான முறை
4 ஓவருக்கு முடியுங்க. ஸ்கோர் 37.
37 ஓட்டங்கள்.
நல்லா போட்டிருக்காரு பவுலர். ஃபோர்த் ஓவரில் 6 ரன் தான் கொடுத்துருக்காரு. இன்னிங்ஸோட அஞ்சாவது ஓவர் பட பவுலர் ரைட்டாக ஸ்பின்னர் தானா? ரைட்டாக ஸ்பின்னர் இல்லையா? நல்லா பந்து, ஒரு டாட் பால்.
பிரசாத் துரை ஈசியோடமிருந்து எடுத்து வருகிறேன்.
செகண்ட் பால் ஷாட்டுங்க. ஒன் பவுன்ஸில் ஒரு பவுண்ட்ரி.
பவுண்டரி.
நல்ல பேட்டிங்.
லாஸ்ட் பால் ஸ்கூப்பில் ஒரு பவுண்ட்ரி. இந்த பால் இறங்கி ஆட முயற்சி, சரியாக படலை. ஆளே இல்லை இடத்துல போயிருக்கு. ஒரு ரன் மட்டுமே. நெக்ஸ்ட் ஒன் போல்டானுங்க. யாரோட வந்து விக்கெட்டை இழந்திருக்காரு பேட்ஸ்மேன்.
ராஜ்குமார்.
டீமுக்கு தேவையான முதல் பிரேக் த்ரூ எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் போல்டானுங்க. நியூ பேட்ஸ்மேன் திருமால் உள்ள குவார்டர் ஃபைனலில் 50 அடிச்சிருந்தாரு. இந்த மேட்ச் அதே மாதிரி அடித்து காப்பாற்றுவாரா டீமை. முதல் பால் வெளியே போயிருக்கு, டாட் பால். யோ யோ திரும்பி ஆட முயற்சி, பேட்டில் பட்டுருந்துச்சுங்க. கேட்ச் பிடிச்சதா விக்கெட்டு மிஸ் பண்ணிக்கார். டாட் பாலோட ஓவர் முடியுது. 5 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. 6வது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் மிட்டானில் போயிருக்கு. ஃபீல்டர் கையில் ஒரு ரன் மட்டுமே. செகண்ட் ஒன் திரும்பி ஆட முயற்சி, பால் மிஸ் ஆகுது. இருந்தாலும் பைஸ் பால் ஒரு குயிக் சிங்கிள். ஃபீல்டர் கைக்கே போகுதுங்க. டேக்கனுங்க.
நேரம் ஐயா பிரசன்னா.
ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க ஆற்காடு யங்ஸ்டர்ஸ். அடுத்த பேட்ஸ்மேன் சிக்ஸர் சீன் உள்ள. New batsman strike. இறங்கி போய் விக்கெட்டை இழந்திருக்காருங்க. அடுத்தடுத்து 2 பால் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர் சந்துரு.
வேகத்திலேயே
நல்ல பவுலிங். ஆனால் ஹாட்ரிக் பாலுங்க bowler Chandru. New batsman strike. Shot. Hat-trick பாலை சிக்ஸாக மாற்றிருக்காரு.
6 ஓட்டம்.
நல்ல பேட்டிங். கடைசி பந்து நல்லா பந்து ஒரு டாட் பாலோட ஓவர் முடியுது. 6 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 50. கடைசி 4 ஓவர் கிட்டத்தட்ட 70 அடிக்கணுங்க. 69 அடிக்கணும் கரெக்டாக. என்ன நடக்கும் பார்ப்போம். 7th over first ball போல்டானுங்க. நல்ல பவுலிங்.
விக்கெட்.
அடிச்சா வேண்டிய கட்டாயத்தில் பேட்ஸ்மேன் அவுட்டை வெளியே போகிறார். அடுத்தடுத்து விக்கெட்டை எடுக்கிறாங்க. செகண்ட் பால் நல்லா பந்து நல்ல வேகத்தில் வந்துருக்குங்க. Dot ball.
யோசி மச்சா, யோசி மச்சா, திங்க் அண்ட் போல்.
தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் சரியா படலைங்க. மிட் விக்கெட் ஃபீல்டு கையிலே போயிருக்கு. ஒரு ரன் மட்டுமே. ஆஹா, நல்லா பந்துங்க. அவுட் சைடு ஆஃபில் வெளியே தள்ளி போட்டிருக்காரு. மறுபடியும் ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் போல்டானுங்க. அடுத்தடுத்து விக்கெட்டை எடுக்கிறாங்க GMCC. இறுதிப் போட்டியில் பாதி காலம் வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பசங்க எல்லாருமே எடுத்துட்டாங்க. Almost done. இன்னிங்ஸோட கடைசி 3 ஓவர், 18 பாலுக்கு 68. வாய்ப்பு மிக மிக கம்மி. முதல் பந்து ஷாட், ஒரு சிக்ஸர். இது மாதிரி இன்னும் ஒரு 9 அடித்தா வாய்ப்பு இருக்குங்க. Over track. Next one left arm batsman stump போயிட்டுங்க. Over next one already out side ஆஃபில் போட்ட பந்து நல்ல ஷாட்டுங்க. ஒரு சரியான கேட்சுங்க. ஐயோ ஐயோ, ஜூம் நான் விட்டுட்டனே. நல்ல ஃபீல்டிங், நல்ல ஷாட்டுங்க. இருந்தாலும் நல்ல கேட்சுங்க. Next one wide ball, wide +4. Next one டேனுக்கு போய் அடிச்சிருக்காருங்க. இருந்தாலும் ஃபீல்டு கையிலே போயிருக்கு. ஒரு ரன் மட்டுமே. இன்னிங்ஸோட கடைசி 2 ஓவர், 54 அடிக்கணுங்க. முதல் பந்து white ball. First ball edge பட்டு போயிருக்குங்க. கேப்பில் ஒரு பவுண்ட்ரி,
ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு டாட் பால், மறுபடியும் ஒரு டாட் பால்.
எங்கே போட்டு எங்கேயோ போய்கிட்டு இருக்குங்க. லாங் ஆன் ஃபீல்டு கையில் ஒரு ரன் மட்டுமே. கடைசி பந்து ஷாட்டுங்க. வெளியே விழுந்திருக்க ஒரு சிக்ஸர். சிக்ஸோட ஓவர் முடியுது. 9 ஓவர் மட்டுங்க. இன்னிங்ஸோட கடைசி 6 பந்து 41 அடிக்கணும். 41 அடிக்க முடியாது. ஸோ 6 பாலை முடிஞ்ச 6 சிக்ஸ் அடிச்சுக்கலாம். முதல் பந்து குட்டி யாக்கர். லாங் ஆன் ஃபீல்டு கையில் ஒரு ரன் தான் கிடைக்கும்.
Ball well ball Veero.
Next one one second shot. இருந்தாலும் ஃபீல்டு இருக்கார் மிட்டிக்கெட்டில் கையிலே போயிருக்கு. மறுபடியும் ஒரு ரன். ஒரு பவுன்சர் பால், நல்ல பந்து. ஷாட்டுங்க. இறங்கி அடிச்சார் கவர்ஸ் தலைக்கு மேலே. குயிக்காக ஒரு பவுண்ட்ரி.
4 ஓட்டம். சிறப்பு விருந்தினர்.
ஐயோ என்ன பார்த்து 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 ப்ரோ. இது மேட்சோட இறுதி பந்து. இந்த பந்தோட இறுதிப் போட்டிக்கு முன்னேறாங்க GMCC. இறுதிப் போட்டி யாராங்க பார்த்தீங்கன்னா கமிட்டியான AMCC versus GMCC. இன்னும் சற்று நேரத்தில் ஷாட்டுங்க. அதோட பவுண்டரி போக அதுபோல் ஃபீல்டு ஓடிட்டு இருக்காரு. தடுத்துவார்னு நினைக்கிறேன். தடுத்துருக்காருங்க. டாட் பாலோட இந்த மேட்ச் இந்த அரை இறுதிப் போட்டி முடிவுக்கு வருது. அரையிறுதிப் போட்டி வின் பண்ணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறாங்க GMCC.